Snegithi Foods வந்து பார்த்தீங்கன்னா செக்கு எண்ணெய், மசாலா பொருட்கள், சத்து மாவு, ஹேர் ஆயில், நீலகிரி டீ தூளுங்க. இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை தொடர்ந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணிட்டு இருக்கோங்க. அது இல்லாமல் நல்ல பொருட்களை வாங்கி விற்பனை பண்ணுறோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பதிவில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை விலையேற்றங்க. நிலக்கடலை வந்து பார்த்திங்கன்னா கிடுகிடுன்னு விலையேறி இருக்குது. நிலக்கடலை விலையேற்றம், இப்போ அந்த நிலக்கடலை விலையேற்றத்தை நாங்கள் எப்படி கையாள போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன தகவலுங்க. ஏன்னா நம்ம வந்து நூறு சதவீதம் சுத்தமான எண்ணெயை தொடர்ந்து வாடிக்கையாளர் கொடுத்துட்டு வந்துருக்கோம். அது வாடிக்கையாளர் தெரியுங்க. அந்த விஷயத்தில் இந்த கடலை விலை ஏறும்போது விலை ஏற்றம் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறவங்களுக்கு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு கலப்பட எண்ணெய்க்கு போகிறக்கு, இல்லைன்னா ஏதோ ஒன்று ரிஃபைண்ட் ஆயில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த நிலக்கடலை விலையேற்றத்தை வந்து எப்படி கையாள போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பதிவு. இது வந்து பார்த்திங்கன்னா வாங்குகிற வாடிக்கையாளராகட்டும் இல்லை செக்கு எண்ணெய்க்காரங்களுக்காகட்டும் அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கலாங்க. அது ஒரு பதிவு பார்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா விலை ஏற்றத்துலேருந்து இறங்கிட்டு இருக்கு. போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நானூற்றி இருபத்தி நாலு கிலோ தேங்காய் வாங்கிட்டு வந்திருந்தோம். அந்த தேங்காயை உடச்சி போட்டிருந்தோம். அதில் எத்தனை கணக்கு இருக்குன்னு, எத்தனை கண எத்தனை பீஸ் வந்துச்சுன்னு போட்டிருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா மோடமாக இருந்தனால வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூஞ்சானம் பிடிச்சிருச்சு. அதையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தேங்காய் பூஞ்சானம் பிடிச்சனால அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாயிரூவாய்க்கு வாங்கின தேங்காயில் ஒரு பத்தாயிரரூவா கூட நஷ்டமாகலாம். அதையும் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேங்காய் தொழில் பண்ணுறவங்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்க எண்ணெய் தொழில் எவ்வளோ சவாலான ஒன்றுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று நீலகிரி போய் தர்முனா டீ தூள் வாங்கிட்டு வந்தோம். டீ எஸ்டேட்லேருந்து, எஸ்டேட் டீங்க. அவங்களது அவங்க எஸ்டேட்லேயே விளையிற டீ தூள்லேருந்து தயாரிக்கிற தரமான டீ தூள். இதில் வந்து எந்த ஒரு ரசாயனமும் இல்லாமல், கலரும் இல்லாமல் எங்களை மாதிரியே உற்பத்தி பண்ணுற டீ தூள். இதை தான் நாங்கள் ஒரு ஏழு வருஷமாக எங்கள் வாடிக்கையாளர் கொடுத்துருக்கோம். உண்மையாலுமே நல்லா தரமாக இருக்குன்னு சொல்லி வாங்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க பதிவில். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ நிலக்கடலை விலை ஏறிட்டு இருக்குங்க. இப்போ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பகுதியில் இருக்கிற ட்ரம்லாம், இந்த பகுதியில் இருக்கிற ட்ரம்மெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா புது ரேட்டில் வாங்கி ஆட்டின பருப்புங்க, நிலக்கடலை பருப்புங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கிறது புது புது கடலையில் ஆட்டின, புது ரேட்டில் ஆட்டின கடலை எண்ணெய்ங்க. பாருங்க, இது இது வந்து இப்போ தான் ஊற்றிட்டு இருக்கோம். அப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆட்டி வச்ச கடலை கடலெண்ணெய்ங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி, பாஞ்சு நாளைக்கு முன்னாடி ஆட்டி வச்ச கடலெண்ணெய். எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, இது வந்து பழைய ரேட்டில் வந்த கடலெண்ணெய்ங்க. இது வந்து தெளிஞ்சிருச்சு. இப்போ இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும்தான் பழைய ரேட்டில் கடலெண்ணெய் வந்து விற்பனை பண்ண போகிறோங்க. இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான். ஏன்னா ஸ்டாக் அவ்வளோதான் இருக்குங்க. ஸ்டாக் இருக்கிறதுக்கு தான் விற்க முடியும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய் இதுங்க. இது பாருங்க நல்லெண்ணெய்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் பகுதிங்க இதெல்லாம். அப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்குங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் உற்பத்தி தான் போயிட்டுருக்கு. நிலக்கடலை எண்ணெய் உற்பத்தி தான் போயிட்டுருக்கு. நாட்டு கடலை பாதி, வெளிமாநில கடலை பாதி தான் போட்டு ஆட்டிட்டு இருக்கிற உற்பத்தி தான் போயிட்டுருக்குங்க நீங்கள் பார்க்குறது.
இப்போ என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில கடலை விலையேற்றத்தினால நாட்டு கடலை விலையேறிக்குதுங்க. வெளிமாநில கடலை ஒரு எண்பதுலேருந்து தொண்ணூறுரூவா விற்பனை ஆயிட்டு இருந்துச்சு. சரியாக ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வெளிமாநில நிலக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். அடுத்தது தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வாங்கின பேட்ச் தான் இப்போ நான் கடைசியாக காட்டினேங்க. இனி வர்ற விலை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபாங்க. நூற்றி ரெண்டு ரூபா நாங்கள் காய வச்சு ஆட்டும் போது கிட்டத்தட்ட நூற்றி எட்டு ரூபா வந்துருங்க. அப்போ விலையேற்றம்னு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு ரூபாய்க்கு எங்களுக்கு காஞ்சி வந்தது. இன்னைக்கு நூற்றி எட்டு ரூபா, பதினெட்டு ரூபா விலை ஏறிச்சுங்க. நிலக்கடலை விலை ஏறிச்சுங்க. அப்போ பதினெட்டு ரூபா ஏறிச்சுன்னா நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் நீங்களே கணக்கு போட்டுக்கோங்க. ஒரு பத்து கிலோ போட்டு ஆட்டினீங்கன்னா, பத்து கிலோ கடலை போட்டு ஆட்டினீங்கன்னா அந்த பத்து கிலோ கடலைக்கு நானூற்றி ஐம்பது கிராம் நானூற்றி ஐம்பது கிராம் என்ன வருதுன்னா கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ ஒரு புண்ணா குட்டுருங்க. ஒரு நா நாலே கால் கிலோ வந்துச்சுன்னா அந்த நாலே கால் கிலோங்கிறது என்ன தெரியுங்களா? Point nine one zero divide பண்ணீங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் நாலே முக்கால் லிட்டருங்க. அந்த நாலே முக்கால் லிட்டருக்கு அந்த பத்து கிலோவோட விலையேற்றம் என்னவா இருக்கும் தெரியுங்களா? ஒரு பதினெட்டு ரூபா. அந்த பதினெட்டு ரூபா ஏறுங்க. அந்த பதினெட்டு ரூபா ஏறுச்சுன்னா அந்த பத்து கிலோவுக்கு நூற்றி எண்பது ரூபா. நூற்றி எண்பது ரூபா இந்த நாலே முக்கால் லிட்டராக டிவைட் ஆகும். அப்போ யோசிச்சு பாருங்க, அந்த பதினெட்டு ரூபா விலையேற்றம் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த கடலெண்ணெயோட விலையேற்றத்துக்கு வந்து உண்டு பண்ணுன்னு சொல்லி தான் ஒரு தகவலுங்க. ஏன்னா சுத்தமான பொருட்கள் வாங்குற பண்ணுற நாங்கள் வாடிக்கையாளரோட விழிப்புணர்ச்சி கம்மியாக இருக்கனால இந்த தகவலை எல்லாம் தொடர்ந்து பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குதுங்க. நூறு சதவீதம் சுத்தமாக ஒரு பொருளை பண்ணும்போது விலையேற்றத்தில் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அதனால அந்த அந்த கலப்படம் பண்ணுற எண்ணெயோ இல்லை டூப்ளிகேட் எண்ணெயில் சென்ட் அடிக்கிறவங்களோ மாதிரியோ நாங்கள் பண்ண முடியாதுங்க. ஸோ இது வந்து கடலெண்ணெயோட விஷயங்க. செக்கெண்ணெய் தொழில், அதாவது உங்களுக்கு விலை வந்து மாற்றம் இல்லாமல் போயிட்டு இருக்கும்போது விஷயம் வேறங்க. விலை மாற்றம் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சந்திக்கிற பிரச்சனைகள் என்னென்ன, அதில் வாடிக்கையாளர்களுக்கு வந்து சொல்ல வேண்டிய தகவல் என்ன அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு பதிவு பண்ணுறோங்க. ஏன்னா இன்றைக்கி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா கல்வி அறிவெல்லாம் நிறைய இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருட்களை வாங்குறது, உணவுப் பொருட்களை வாங்குறது அந்த விலையில மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் அந்த விழிப்புணர்ச்சி இல்லைன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு, சூப்பரான தேங்காய் பருப்பு போன வாரத்தில் நானூற்றி இருபத்தி நாலு கிலோ வாங்கிட்டு வந்து போட்டு வந்தோம்லங்க. ரெண்டு நாள் பயங்கரமான மழைங்க. ரெண்டு நாள் பயங்கரமான புயல்னால மழை இல்லைங்க, புயல்னால வெயில் இல்லை. ஒரு நாள் சுத்தமாக வெயில் இல்லை. ஃபஸ்ட்டு உடச்சி போட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா உடச்சி போட்ட நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வந்து ஒரு ஐம்பது சதவீதம் இருந்துச்சுங்க. ரெண்டாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே இல்லைங்க. அந்த ரெண்டாவது நாள் வெயில் தான் முக்கியங்க. அதாவது உடச்சி போட்ட நாளுக்கு அடுத்த நாள் வெயில் தான் முக்கியம். அது இல்லாமல் போன நாள் என்ன ஆச்சுன்னா நம்ம தேங்காய் பருப்பெல்லாம் பாருங்க பூஞ்சனம் பூஞ்சானம் பிடிச்சிருச்சுங்க, பூசணம் பிடிச்சிருச்சுங்க. இந்த தேங்காய் பருப்பு வந்து நமக்கு லாஸ்ட் தாங்க. இதை வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி கேட்கறவங்க தான் இந்த எண்ணெய் கொடுக்க முடியும். அதாவது நம்ம வந்து குளிக்கிற சோப் பண்ணுறோம், அதே மாதிரி ஏதோ ஒன்று தீப எண்ணெய் பண் தீப எண்ணெய் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தான் பயன்படுத்த முடியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களோட தரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பு எப்படி நாங்கள் எடுப்போம்னு காட்டுறோங்க. இந்த மாதிரி நடந்ததே இல்லைங்க. அதாவது எங்களோட அனுபவத்தில் இது வரைக்கும் இந்த மாதிரி பூஞ்சானம் பிடிச்சதே இல்லை. அந்த ரெண்டாவது நாள் சுத்தமாக வெயில் இல்லை, மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது பர்சன்டேஜ் தான் வெயிலுங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் பிடிச்சிருச்சுங்க.
பாருங்க எவ்வளோ பூசணம் முடிஞ்சிருச்சு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கின தேங்காய்ங்க. இதுக்கு ஒரு இதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வே வேலை செய்யணும். அப்போ பார்த்தீங்கன்னா இருபத்தாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபா நமக்கு வந்து நஷ்டம் தான் ஆகுங்க. ஸோ என்னன்னா இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்கு எண்ணெய் தொழில் சவால் இருக்குது. நாங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேங்காய் எண்ணெயை உற்பத்தி பண்ணி வாடிக்கையாளருக்கு விற்பனை பண்ண மாட்டோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாருங்க, உங்களுக்கு நான் நல்ல தேங்காய் பருப்பு காட்டுறேன். நாங்கள் சோலார் ட்ரையரில் காய வைக்கிறது இது நல்லது இல்லைங்க. ஏன்னா இது வந்து ஒரு பக்கம் பூஞ்சானம் வந்துருச்சுங்க. நல்ல தேங்காய் பருப்புன்னா உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா நல்ல தேங்காய் பருப்பை காட்ட தேட வேண்டிய சுச்சுவேஷனாக போச்சு. மோசமானது ஒன்றும் கூட இல்லாத இடத்துல இன்றைக்கி வந்து நல்லதை தேட வேண்டியதாக இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் தேங்காய் பருப்பு இருக்குங்க. நாங்கள் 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 வந்து எப்போவுமே பண்ணுற தேங்காய் பருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தினாலையும் மோடத்தினாலையும் பாருங்கள் பூஞ்சானம் வந்துருச்சு. இது வந்து நாங்கள் யூ நாங்கள் வந்து இது வந்து அவ்வளோதாங்க. இது இது முடிஞ்சுங்க, இது வேஸ்ட்டு தாங்க. ஆனால் என்னென்னா எல்லாமே நம்ம வேலை இருக்கும் போதோ ஒரு தொழில் இருக்கும் போதோ இந்த மாதிரி அனுபவங்கள்லாம் நிறைய நடக்குங்க. கடந்து போக வேண்டியதான், கஷ்டம்தான். என்ன பண்ணுறதுங்க, ஒரு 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 பத்தாயிரரூபா பதினஞ்சாயிரரூபா லாஸ் ஆகும். ஆனால் ஆகிட்டு போகுது. ஆனால் என்னென்னா இது வந்து நாங்கள் ஒரு சிறு குறு உற்பத்தியாளர் இருக்கிறனால நஷ்டமானாலும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்களுக்கு தரமற்ற பொருட்களை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ண மாட்டோங்க. அப்புறம் ஒரு நண்பர் போன வாட்டி கேட்டார், இவ்வளோ வெள்ளையாக இருக்குது சல்ஃபர் வச்சுருக்கீங்களான்ட்டு. சல்ஃபர் வச்சா இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா இருந்திருக்குங்க. சல்ஃபர் வைக்காமல் நாங்கள் பண்ணுறனால தான் இது ஒரு புது அனுபவங்க. எங்களுக்கு வந்து ஏழு வருஷத்துல இது ஒரு புது அனுபவம். ஏன்னா எங்களுக்கு இது வரைக்கும் இந்த மாதிரி போனதே இல்லை. சுத்தமாக ரெண்டு நாள் புயல்னால மோடமாக இருந்தனால மோடமாக இருந்தனால ரெண்டாவது நாள் முக்கியமாக காய வேண்டிய நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பூஞ்சானம் பிடிச்சிருச்சுங்க. என்ன பண்ணுறதுங்க, எல்லாமே இருக்கிறதாங்க. இந்த மாதிரி பூஞ்சானம் பாருங்கள், நீங்களே பாருங்கள். ஸோ என்னென்னா இதுதான் தரமற்ற, இது வந்து இந்த தரம் வந்து குறைஞ்சிருச்சுங்க. இது வந்து நம்ம தேங்காய் எண்ணெய்க்கோ இல்லை சமையலுக்கோ இதுக்கு வந்து பயன்படுத்த முடியாதுங்க. இது வந்து சோப்புக்கோ தீபத்துக்கோ தான் இன்னும் பயன்படுத்த முடியுங்க. இது காஞ்சி வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன நினச்சோன்னா இதை எடுத்து போட்டு அறுபத்தி ரெண்டு ரூபா தேங்காய் ரேட்டுக்கு இதை உடச்சி போட்டு என்ன வெயிட் வருது அப்படின்னு சொல்லி நம்ம அனுபவத்தை பகிரலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தோம். ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மோடமாக இருந்தனால இது இந்த இந்த பொருட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போயிடுச்சுங்க. ஆமாங்க, இப்போ தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழையில் மழை கொஞ்சம் மோடமாக இருந்தனால வெயில் சரியாக கிடைக்காதனால நமக்கு வந்து இதாகிடுச்சு. இது ஒரு நல்ல அனுபவம் தாங்க. கொஞ்சம் சுத்தமாகவே வெயில் இல்லைங்க. சுத்தமாக வெயில் இல்லாதனால என்னாச்சுன்னா நாங்களும் கொஞ்சம் யதார்த்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாஸ்ட் ஃபேனை வந்து பயன்படுத்தாமல் விட்டுட்டோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் பிடிச்சிருச்சு. ஏன்னா எக்ஸாஸ்ட் ஃபேன் பொதுவாக போடுவோம், கொஞ்சம் அவசரத்தில் வந்து கொஞ்சம் வேறு வேலைகள்னால கொஞ்சம் விட்டுட்டோங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் கொப்பரை தொழில் பண்ணுறவங்க கொஞ்சம் மழை காலத்தில் உடச்சி போடுறது கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எங்களுக்கே புது அனுபவங்க. ஏன் பூஞ்சானம் பிடிச்சேன்னா சுத்தமாக வெயில் இல்லைங்க. நல்லா வெயில் அடிச்சிருந்தா நல்லா வெயில் அடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை. இந்த அனுபவத்துலேருந்து நமக்கு ஏதோ ஒரு பாடம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை காட்டுறேங்க உங்களுக்கு பதிவாக. ஏன்னா பெரும்பாலும் பெரும்பாலும் இல்லைங்க, பெரும்பாலும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. அப்போ என்னென்னா இது வந்து நமக்கு தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படாதுங்க. ஸோ செக்கு எண்ணெய் உற்பத்தியாளருக்கு இந்த மாதிரி பல சிரமங்கள் இருக்குங்க தொழிலில் வந்து. அப்போ என்னென்னா எங்களை மாதிரியே தான் சிறு குறு செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த பொருள் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்சானம் முடிச்சிருச்சு, இது ஒத்து வராதுன்னு சொன்னால் இதை வந்து கண்டிப்பாக செக்கு எண்ணெய்க்கு வந்து பயன்படுத்த மாட்டாங்க. யாராக இருந்தாலும் ஒரு நல்ல உற்பத்தியாளர் வந்து இதை பயன்படுத்த மாட்டாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக சொல்ல வரேன்னா, பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ரசாயனம் போட்டு இதை வந்து மாற்றிடுவாங்க. இந்த மாதிரி தேங்காய் பருப்புலாம் மார்க்கெட்டில் நிறைய வாங்குறாங்க. இதை விட மோசமாக இருக்க தேங்காய் பருப்புலாம் வாங்குறாங்க. அப்போ நல்ல பொருட்கள் வேணுமுன்னா நீங்கள் சிறு குறு உற்பத்தியாளர்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நஷ்டமே ஆனாலும் தரமற்ற பொருட்களை விற்பனை பண்ண மாட்டாங்கிறதுக்காக இந்த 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 பதிவை நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ஏன்னா கண்டிப்பாக இதை நாங்கள் தேங்காய் எண்ணெய்க்கு பயன்படுத்த மாட்டோம். ஏன்னா கேட்டிங்கன்னா நாங்கள் ரசாயனம் பயன்படுத்துறது இல்லை. பயன்படுத்தாத போது இந்த மாதிரி தேங்காய் பருப்புகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தீப எண்ணெய்க்கோ அந்த மாதிரி பயன்படுத்திக்க வேண்டியதாங்க. ஏன்னா தீப எண்ணெய்க்கு பயன்படுத்தும் போது என்னென்னா ஒரு ஒரு பத்தாயிரரூபா லாஸ் ஆகிற இடத்துல இன்னும் ரெண்டு மூணாயிரரூபா குறைஞ்சி ஒரு ஏழாயிரரூபா லாஸில் வந்து நம்ம வந்து அதை மிச்சம் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இதுதான் வெளிமாநில கடலைங்க. இதுதான் இப்போ விலையேறிக்குதுங்க. இப்போ வெளிமாநில கடலை தான் விலையேறி இருக்குது. இப்போது எங்களுக்கு என்னென்னா விலை ஏற்றம் வந்து இன்றைக்கி ரொம்ப கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ரூபா விலை ஏறிக்குதுங்க. பதினாறு ரூபா பதினேழு ரூபாங்கிறது ஒரு மிகப்பெரிய விலையேற்றங்க. அப்போது அப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடல் எண்ணெய் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கு, புதுசாக வாங்குறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாங்கிட்டு இருக்க ரேட்லேருந்து ஒரு இருபத்தஞ்சி ரூபா கூடுது அப்படின்னு சொன்னால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அவங்களும் யோசிப்பாங்க. ஸோ தொழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஆர்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். இந்த மாதிரி தான் செக்கு எண்ணெய் தொழிலில் வந்து இந்த நிறைய பின் வாங்குறதெல்லாம் இருக்குங்க. ஏன்னா இப்படி தான் போயிட்டு இருக்குதுங்க. ஏன்னா இதை வச்சு இது இதுதான் எங்களுக்கு தொடர்ந்து பயணிக்கும் போது வருகிற வர்ற பிரச்சனை இல்லைங்க. அதாவது விலையேற்றம் என்ன ஆகும்னா ஒரு முப்பது ரூபா விலையேறிச்சுன்னா ரிஃபைண்ட் ஆயிலுக்கு போவாங்க, இல்லைன்னா கலப்பட எண்ணெய்க்கு போவாங்க, இல்லைன்னா விலை குறைந்த எண்ணெய்க்கு போவாங்க. இப்போ நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, சரி ஓகே இப்போ வந்து விலை ஏறிச்சு, நாங்கள் வந்து நாட்டுக்கடலை பாதியும் வெளிமாநில கடலை பாதியாக ஆட்டுறோம். அப்போ நாட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்குதுங்க. நாட்டுக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கடலைங்க நாட்டுக்கடலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்குது. இது வந்து எண்ணெய் கம்மியாக வருங்க நாட்டுக்கடலை. அப்போ ரெண்டு கலந்து ஆட்டுறதுக்கு பதிலாக தனியாக ஏன் வெளி மாநில கடலை மட்டும் ஆட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சிந்தனைங்க. அது வாடிக்கையாளர் கேட்டுட்டு பண்ணிக்கலாம். ஏன்னா நான் வெளி மாநில கடலை மட்டும் ஆட்டும் போது ஆயில் கண்டென்ட் கொஞ்சம் எச்சா இருக்கும். மறுபடியும் பழையபடியே அந்த பழைய ரேட்டுக்கே இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுக்க முடிஞ்சா அப்போ நாட்டுக்கடலையே நம்ம நம்ம வெளி மாநில கடலையே ஆட்டி அந்த ரேட்டுக்காக நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி, ஆனால் குவாலிட்டியில் எந்த ஒரு இஷ்யூஸும் வராதுங்க. ஏன்னா எண்ணெய்ங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் ஹெல்த்துக்காக பயன்படுத்துகிற ஒரு முக்கியமான விஷயங்க. அதாவது தாளிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறோம். அது வந்து வெளிமாநில கடலையா இல்லை நாட்டு கடலையா இருக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. அதாவது சுத்தமான கடலையிலேருந்து எண்ணெய் உற்பத்தி பண்ணி பண்ணால் போதும்னு நாங்கள் நிறைய பதிவுகளை சொல்லிட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் எந்த செக்குங்கிறத விட அந்த சுத்தமான எண்ணெயாக இருக்குதா, இரும்பு செக்கா மரச்செக்கா கல் செக்காங்கிறத விட கோல்டு ப்ரெஸ்ஸுங்கிறது ஐம்பது டிகிரி கீழே எண்ணெய் உற்பத்தி ஆகிறதாங்க. ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். நாங்கள் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தகவலெல்லாம் தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு இருக்கோம். வாடிக்கையாளர் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டுங்க. இப்போ எண்ணெய் வந்து கடலெண்ணெய் வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நாளைக்கு நாளானிக்குங்க, நாளைக்கு வெளியூர் வாடிக்கையாளருக்கெல்லாம் கொரியர் புக்கிங் இருக்குங்க.
இதான் இருக்கிற ஸ்டாக், இங்கே இருக்கிற ஸ்டாக்கு. அப்புறம் அங்கே நான் வந்து உங்களுக்கு நான் ட்ரம்மில் காட்டினேன் இல்லைங்க, அதுதான் ஸ்டாக்குங்க. அந்த ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் நாளைக்கு நாளான்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய விலையில நாட்டுக்கடலையும் வெளி மாநில கடலையும் ஆட்டினது இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் புது பேட்ச்சு விலை தொண்ணூத்தாறு ரூபா, வெளிமாநில கடலையும் நாட்டுக்கடலை நூற்றி பத்து ரூபாய்ங்க. காய வச்சு அஞ்சு அஞ்சு ரூபா கூடும். அதில் ஆட்டினது மறுபடியும் ஒரு அறுநூறு எழுநூறு லிட்டருக்கு இருக்குங்க. அதுவும் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணணும். ஏன்னா இந்த விலை கணக்கு போடணுங்க. இப்போ வந்து கடலெண்ணெய் விலை ஏற்றத்தினால விலை கணக்கு போட்டு தான் அடுத்தது நமக்கு வந்து விலை என்னன்னு சொல்லி விலை என்னன்னு சொல்லி சொல்ல முடியுங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கடலெண்ணெயும் இருக்குது. அதே மாதிரி செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்களுக்கு என்னென்ன விஷயங்கள், எவ்வளோ எவ்வளோ வேலைகள், எவ்வளோ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதை தாண்டி தான் ஒரு தரமான பொருட்களை வந்து வாடிக்கையாளருக்கும் கொடுத்துட்டே இருக்கோங்க தொடர்ந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி டீ தூளுங்க. நம்ம எந்த பொருள் பண்ணாலும் நல்ல தரமான பொருட்களாக பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று போய் கோத்தகிரிக்கு போய் இந்த தர்மோனா டீ தூள் வாங்கிட்டு வந்துடும். இது வந்து ஒரு ஐம்பது வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா டீ டீ தூள் கம்பெனி வச்சுருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டிங்க. இது வந்து ப்ரீமியம் குவாலிட்டி லீஃபுங்க. இலை வந்து நல்லா குண்டு குண்டாக இருக்கும். ரொம்ப நேரம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து டீ தூள் போட்டு நல்லா வந்து அந்த டிக்காசன் இறங்குற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த டீ போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா ரசாயனம் இல்லாத டீங்கிற மாதிரி எல்லாமே லேட் ஆகுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கால் கிலோ பேக்கு. நீங்கள் மற்ற பொருட்கள் எங்கள் எங்ககிட்ட க செக்கு எண்ணெய், மசாலா பொருட்கள், ஹேர் ஆயில் இந்த மாதிரி மற்ற பொருட்கள்லாம் வாங்கும்போது ஒரு கால் கிலோ அரை கிலோவுக்கு வந்து இடம் இருந்துச்சுன்னா அந்த இடம் இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த பொருட்கள் எல்லாம் வாங்கிக்கலாங்க. எதனால் சொல்கிறோன்னா ஒரு ஒரு ஒன்றும் இல்லை, ஒரு கால் கிலோக்கு இடம் இருக்குன்னு நீங்கள் இதை வாங்குனீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனிலேருந்து வந்து சேர்கிற ரேட்டு முந்நூற்றி எழுபது ரூபாய்ங்க. அப்போது நாங்கள் வந்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவாய்க்கு கால் கிலோ கொடுக்குறோங்க. அப்போ என்ன ஆகுன்னா உங்களுக்கு சுலபமாக உங்கள் வீட்டுக்கே இந்த பொருட்கள் தரமான பொருட்கள் வந்து சேர்ந்துருங்க. ஏன்னா நாங்கள் வந்து தரமான பொருட்களை மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த டீ தூள்லையும் கூட கலரு, இந்த கலர் ரொம்ப முக்கியமான விஷயங்க. கலரு இதெல்லாம் ஃப்ளேவர்லாம் சேர்த்துனாங்கன்னா கண்டிப்பாக வந்து உடம்புக்கு வந்து ஆரோக்கியத்துக்கு நல்லது இல்லைங்க. அதனால் எங்கள் பொருட்கள் வாங்கும்போது எங்கள் பொருட்கள் வாங்கும்போது உங்களுக்கு தேவைப்படுற சில முக்கியமான பொருட்களையும் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தரமானதாக தேர்வு செஞ்சு வச்சுருக்கோம். இந்த ஒரு கம்பெனி மட்டும்தான் நாங்கள் விற்பனை பண்ணுறோங்க. ஏன்னா அந்த கம்பெனியோட உரிமையாளர்கிட்ட பேசும்போது அவர் சொன்ன தகவல்களும் எங்களை மாதிரியே இருந்துச்சுங்க. நாங்களும் வந்து ஒரு கலர் இல்லாமல் நாங்கள் ப்ரீமியமாக பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் எஸ்டேட்டுலேருந்து நாங்களே எடுக்கிறது எங்கள் டீ தூள் பண்ணுறோம். எஸ்டேட்லேருந்து வெளியே வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏலத்தில் வித்துறாங்களாமா, அந்த மாதிரி தான் சொன்னாங்க. அப்புறம் யாரோ ஒரு வாடிக்கையாளர் வந்து மசாலா மசாலா டீ கேட்டிருந்தீங்க. மசாலா டீயும் உங்களுக்காக சும்மா ஒரு ரெண்டு தான் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இது மசாலா டீ அதிகமாக போகிறதில்ல. வாடிக்கையாளர் யாரோ கேட்டிருந்தீங்க, அதனால் கேட்டவங்க மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாட்டி மசாலா டீ கொடுத்துடலாம். நாங்கள் ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரீமியம் பண்ணுறோம், இந்த ப்ரீமியம் டீ தூள் பண்ணுறோம். இது வந்து நூறுரூவாய்ங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா டஸ்ட்டுங்க. டஸ்ட்டு டீ வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ப்ரீமியம்லேருந்து பிரிஞ்சு வர்றதான் தூள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டஸ்ட்டு டீங்க. இந்த டஸ்ட்டு டீ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அது நானூறுரூவான்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு முந்நூறுரூவா வருங்க. முந்நூறுரூவா வரும். அப்போ கால் கிலோ நீங்களே கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதே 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 வந்து பார்த்திங்கன்னா இது பாக்ஸில் அதே ப்ராடக்ட் டீ தூள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பவுச்சில் வருதுங்க. இது வந்து இந்த பாக்ஸை விட ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கம்மியாகுங்க. நான் சொல்கிறது ஒரு கிலோவுக்குங்க. அப்போ என்னென்னா வாடிக்கையாளருக்கு என்ன தேவையோ எப்படி தேவையோ அதை வந்து நம்ம சரியான முறையில் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு விலை பட்டியல் பார்த்துடலாங்க. என்னென்ன விலைக்கு இன்றைக்கி விற்பனை எங்கள் பொருட்கள்லாம் விற்பனை பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்து இதோட முடிச்சிடலாங்க. கடலெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா நாளைக்கு வந்து வெளியூர் வாடிக்கையாளருக்கு கொரியர் புக்கிங் இருக்குது. புதன்கிழமை எங்கள் உள்ளூர் வாடிக்கையாளருக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி இருக்குங்க. அதனால் இப்போ தான் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் ஸ்டிக்கர் ஒட்டலைங்க. கடலெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரேட்டு இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்ங்க. அடுத்ததாக ஹேர் ஆயில் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொரியர் இல்லாமல் எட்நூற்றி நாற்பது ரூபா, கொரியர் பேக்கிங்கோடு சேர்த்து ஒரு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரம் ரூபாய்ங்க. முடி சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்பிக்கும் போதே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு முடி பிரச்சனையெல்லாம் சரியாயிருங்க. அதாவது முடி பிரச்சனைனா பொடுகு தொல்லை, முடி வளர்ச்சி, இளம் நரை, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கெல்லாம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சவங்க, குழ சின்ன குழந்தைங்க, அதாவது பத்து வயசுக்கு மேலே யாருக்கு இருந்தாலும் நீங்கள் வந்து எங்கள் பொருட்களை சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த முடி சம்மந்தமான பிரச்சனை இருந்தாலே எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தொந்தரவாக இருக்குங்க. அதனால் நல்ல தரமான ஹேர் ஆயில் பண்ணுறோம். நாங்கள் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறதுனால அதுலேருந்து மதிப்பு கூட்டி ஹேர் ஆயில் பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் இன்றைக்கி விலை நானூறுரூவாய்ங்க. அப்புறம் ஹெல்த் மிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு வகையான பொருட்களை போட்டு ஒரு ஆறு வகையான சிறுதானியம், ஆறு வகையான பாரம்பரிய அரிசி, ஒரு ஆறு வகையான பருப்பு வகைகள் போட்டு ஒரு தரமான ஹெல்த் மிக்ஸும் பண்ணிகிட்ருக்கோங்க. தரமான ஹெல்த் மிக்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு கால் கிலோ நூறுரூவாய்ங்க. சாம்பார் தூள் வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் ஐம்பத்தஞ்சுங்க. மஞ்சத்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபா. மிளகாய்த்தூள் நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. மல்லித்தூள் நூறு கிராம் நாற்பது ரூபாய்ங்க. இட்லி பொடி நூறு கிராம் முப்பத்தஞ்சு. ரசப்பொடி நூறு கிராம் ஐம்பது அறுபது ரூபாய்ங்க. பிரியாணி மசாலா நூறு கிராம் எண்பது ரூபாய்ங்க. சிக்கன் மசாலா மட்டன் மசாலா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. மீன் வறுவல் மசாலா நூறு கிராம் ஐம்பது ரூபாய்ங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொரியர் செலவோடு சேர்த்தி தான் இந்த ப்ரைஸ் சொல்கிறோங்க. அதனால் எங்களுக்கு காம்போ ஆஃபரு, ஃப்ரீ இல்லை நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை வாங்கணும் அத்தனை வாங்கணும்ல இல்லைங்க. உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். ஆனால் என்னென்னா மினிமம் ஒரு தொள்ளாயிரம் கிராம்லேருந்து இருக்கணுங்க. எதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ கொரியர் சார்ஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி கொரியரில் நாற்பது ரூபாய்ங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா தொள்ளாயிரம் கிராம் ஆர்டர் பண்ணிங்கன்னா புக் பண்ணால் உங்கள் வீட்டுக்கே வந்து சேர்ந்துருங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் என்ன வேணால் மிக்சிங் ஆகி எங்ககிட்ட இருக்கிற பொருட்களை வாங்கிக்கலாங்க. நாங்கள் நாங்கள் சரியான லாபத்தில் வைக்கிறனால எங்களால் இலவசமோ இல்லை வேறு ஏதோ உங்களுக்கு தேவையில்லாமல் உங்களுக்கு மற்ற பொருட்களை திணிக்கூடாதுன்னு காம்போ ஆஃபர்லாம் போடுறது இல்லைங்க. உங்களுக்கு என்ன தேவையோ எங்ககிட்ட இருக்கிற பொருட்களை அதை அதை தேவையான பொருட்களை மட்டும் வாங்கிக்கலாங்க. அடுத்தது நல்லெண்ணெய் வந்து பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டுற நல்லெண்ணெய்ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் முந்நூற்றி எண்பது ரூபாய்ங்க. பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டுற நல்லெண்ணெய்ங்க. அப்புறம் எங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் பொடிங்க. நெல்லிக்காய் பொடி வந்து பார்த்திங்கன்னா நூறு கிராம் அறுபது ரூபாய்ங்க. அதுவும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஏதோ நெல்லிக்காய் டீ குடிக்கிறவங்க, நெல்லிக்காய் பொடியாக சேர்த்திக்கிறவங்களாம் நெல்லிக்காய் பொடியும் இருக்குங்க.
அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மூணு எண்ணெய் கலந்த தீப எண்ணெய்ங்க. மூணு எண்ணெய் கலந்த தீப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் தான் இதில் வந்து மெயினுங்க. தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய். சாமிக்கு வந்து நாங்கள் சுத்தமான எண்ணெய் தான் பண்ணுறோம். ஏன்னா நீங்கள் கடையில் வாங்குகிற எண்ணெயெல்லாம் எந்த எண்ணெய்னே தெரியாது. ஏன்னா நமக்கு சாப்பிட்றக்கே சுத்தமான நல்லெண்ணெயெல்லாம் கிடைக்கிறது இல்லைங்க. அப்படி இருக்கும்போது ரிஃபைண்ட் ஆயில், அதாவது தீப எண்ணெய் வந்து எப்படி வந்து சுத்தமானதாக கொடுப்பாங்க? இப்போது நேற்றும் கூட செய்தி நிறைய பேர் பார்த்துட்டு எங்களுக்கு தகவல் பதிவு பண்ணாங்க. என்னென்னா, இந்த மீன் வறுத்த எண்ணெய், சில்லி வறுத்த எண்ணெய், இது எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி அதை ஃபில்ட்ரு பண்ணி மறுபடியும் நமக்கு தீப எண்ணெயாக வருதுன்னு சொல்லி ஒரு பதிவை பார்த்தாங்க. எங்கள் வாடிக்கையாளர் எழுபது வயசு இருக்கிற ஒரு அம்மாலாம் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. உண்மையாலுமே தகவல் நிறைய போயிட்டுருக்கு. ஏன்னா செய்தித்தாளெலாம் படிக்கிறவங்களுக்குலாம் இது நல்லாவே தெரியுதுங்க. அதனால் அவங்களும் சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, தீப எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய். முதல்ல வந்து இழுப்பெண்ணையும் வேப்பெண்ணையும் சேர்த்துட்டு இருந்தோங்க. இழுப்பெண்ணையும் கொஞ்சம் ஒரிஜினல் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டனால அதை நிறுத்திட்டோம். இப்போதைக்கு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய் சேர்த்து இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய் கொடுக்குறோம். தேங்காய் எண்ணெய் விலை எச்சா இருக்கனால இது இரநூத்தி நாற்பது ரூபாய் கொடுக்குறோம். தேங்காய் எண்ணெய்னா இப்போ பார்த்தீங்கல்ல, தேங்காய் பருப்பில் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு சரியில்லாமல் இருந்துச்சுல்ல, அந்த மாதிரி தேங்காயில் நம்ம ஆட்டி எண்ணெய் எடுத்து அதுலேருந்து நம்ம பண்ணிக்கிறோம். ஏன்னா அது சாப்பிட்றதுக்கு முடியாது, பட் தீபத்துக்கு வந்து நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதனால் தீப எண்ணெயில் அந்த இப்போ இப்போ அந்த வீணாக போன தேங்காயும் கூட இப்போ அதை ஆட்டி நம்ம தீப எண்ணெய்க்கு தான் பயன்படுத்த போகிறோங்க. ஸோ தீப எண்ணெய் இரநூத்தி நாற்பது ரூபா சுத்தமான தீப எண்ணெய்ங்க. ஏன்னா எந்த எண்ணெய் விலை குறைவாக இருக்குன்னு பாருங்கள். தீப எண்ணெயில் தீப எண்ணெய் எந்தெந்த எண்ணெயை பயன்படுத்தி தீப எண்ணெய் தயாரிக்கிறீங்க, அந்த எண்ணெயோட விலைகள் என்ன, எப்படி வந்து குறைந்த விலையில் நூற்றி இருபது ரூபாய்க்கும் நூறுரூவாய்க்கும் தீப எண்ணெய் விற்பனை பண்ண முடியும் சந்தையில் அப்படிங்கிற விஷயம் தாங்க. அதுக்கப்புறமா விளக்கெண்ணெய்ங்க. விளக்கெண்ணெய் நாங்கள் ஆட்டுறது இல்லைங்க. இல்லை ஆட்டுறவங்ககிட்ட ஆட்டிக்கா, ஏன்னா எங்களுக்கு வந்து இது இந்த செய்முறை வந்து எங்களுக்கு தெரியாதுங்க, உண்மையை சொல்லிடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலும் நம்ம மற்ற பொருட்கள்லாம் பண்ணும்போது வாடிக்கையாளருக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாதுன்னு சொல்லி தான் இந்த விளக்கெண்ணெயை ஆமணக்கெண்ணெய், கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவாங்க, இதை விற்பனை பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி நாற்பது ரூபாய்ங்க, அரை லிட்டர் நூற்றி இருபது ரூபாய்ங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெயோட தகவலுங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நல்ல உணவுப் பொருள் உற்பத்தியாளருக்கும் சிறு குறு உற்பத்தியாளருக்கும் உள்ளூர் உற்பத்தியாளருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நல்ல பொருள் சாப்பிடுங்க. ஏன்னா இன்றைக்கி கல்வி அறிவு நிறைய வளர்ந்துருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாம் வந்து நம்ம நம்ம வந்து இந்த ஆரோக்கியங்கிற விஷயத்தை கொஞ்சம் நல்லா கவனித்து குடும்பத்துக்கு நல்லா உணவாக கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து நீண்ட நாள் ஆரோக்கியமாக இருக்கலாம். நீண்ட தூரம் உங்கள் லட்சியத்தை நோக்கி பயணம் செய்யலாங்க. எல்லாருக்கும் நன்றிங்க.